அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய நாளில் சிறப்பாக உலக சுற்றுச்சூழல் தினம். நமது நாடு இன்று பெருமளவில் பல வழிகளில் சீர்கெட்டு அழிந்து வருகிறது. இந்த நெகிழிப் பொருட்கள் மற்றும் பல விதமான காற்றில் ஏற்படும் தூசுக்கள், இந்த இரண்டுமே தான் இன்று நம்முடைய வாழ்வில் சீரழிப்பதற்கான இரண்டு காரணிகள். முக்கியமாக நமக்கு சரியான அளவில் குடிப்பதற்கு பாதுகாப்பான தண்ணீர் கிடைக்கவில்லை. தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டும் அது நமக்கு போதுமான அளவாக உள்ளதா என்பதற்கும் ஒரு கேள்விக்குறி உள்ளது. மற்றும் சுவாசிக்கக்கூடிய காற்று, நாம் வாழக்கூடிய வாழிடத்தில் ஏற்படக்கூடிய ஆபத்தான தீங்கு நேரிழப்பு தீர்வுகள். இவ்வாறாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்றால் நாம் தூக்கி வீச எறியக்கூடிய அந்த பொருட்கள் பயன் அற்றதாக இருந்தாலும் அதை அனைவரும் சீராக அவர்கள் ஒவ்வொருத்தரும் தாங்கள் பயன்படுத்திய பொருட்களை சரியான வழியில் நீக்கி அதை அழிக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அந்த செயலை செய்தால் நமது நாட்டில் அழிவான அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் எங்கும் மறைந்திருக்கும். இப்போது கழிவுகள் அதிகரிப்பதால் தான் நமது நாடு செழிப்பாக இல்லாமலும் பசுமையாக இல்லாமலும் இருந்து வரக்கூடிய இந்த நாளில் தங்களுடைய பயன்படுத்திய அந்த தீங்கான மாசு பொருட்களை அழித்து விட்டு நாம் நல்ல வழியில் அதன்படி சென்றால் நமது நாடு செழிப்பும் நம்முடைய அந்த வளர்ச்சி பணிகளும் சீரானதாக அதிகரிக்கும் என்ற நோக்கம்தான் இந்த நாளில் எமக்கு இந்த காற்று மாசுபாடு, மற்றபடியும் பல தொழிற்சாலைகளிலிருந்து வரக்கூடிய தீங்கான கழிவுப் பொருட்கள், காற்று, மேலும் தண்ணீர் குடிப்பதில் ஏற்படக்கூடிய கெட்ட கழிவுகள், இதெல்லாம் நீக்கி விடும்போது தான் அதை வலியுறுத்தி இதன் நினைவாக இந்த உலக சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
72ஆம் வருடம் முதல் ஐநா சபை பொதுக்குழு கூட்டத்தில் இதை முடிவெடுத்து 1973 முதல் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொருத்தரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த உலக சுற்றுச்சூழல் நாளை கடைபிடித்து அதனுடைய வழக்கத்தை அதனுடைய சிறப்பை பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் செயலாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகவே இந்த நாள் உலக சுற்றுச்சூழல் தினம் என்று கொண்டாடப்பட்டு வருகிறோம். இதை கவனத்தில் கொண்டு அனைவரும் தங்களுடைய நிகழ்வில் சரிபாதியாக எடுத்துக்கொண்டு அதை சிறப்பிற்றி அதை வலுப்படுத்தி விளங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம்தான் இந்த உலக சுற்றுச்சூழல் தினம். சுற்றுச்சூழல் என்றாலே நம் பக்கத்தில் உள்ள பொருட்களை கவனித்து கொண்டு அதை மேம்படுத்தி அதில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை அதன் தீங்கான இடங்களையும் அதை வளப்படுத்தி அதை வலுப்படுத்தி மேலும் மேலும் பங்காற்றி அனைவரும் ஒத்துழைப்புடன் தங்களுடைய அந்த செயலில் ஈடுபட்டு வந்தால் நாம் இந்த நாள் வளமாகவும் மகிழ்வுடன் வாழ்வோம் என்ற நிகழ்வுதான் இந்த தினம். இத்தினம் எல்லோரும் தனியாக அதை எப்படி செய்ய வேண்டும், எப்படி பராமரித்து எப்படி அதை கடைபிடிக்க வேண்டும் என்று நமது அரசு அலுவலகங்களும் அதன் படிப்படியாக திட்டங்களை கொண்டு வருகிறார்கள். அதை பின்தொடர்ந்து அதை கடைபிடித்து அனைவரும் செயலாற்ற வேண்டும் என்ற ஓர் எண்ணத்துடன் இந்த நாளை வளப்படுத்தி வளப்பாக செயலாக வளத்துடன் வாழ வேண்டும் என்ற ஓர் எண்ணத்துடன் வாழ்க வளமுடன் என்ற செயலுடனும் வளமாக வேண்டும். இந்த நாள் நல்ல நாள் என்றும் நல்ல சிறப்புடன் அமைய வேண்டும் என்றும் என்னுடைய இந்த வாழ்த்தும் இந்த நன்றியும் இந்த உரையுடன் செயலாற்றி வணங்குகிறேன். வணக்கம்.